அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. துருவ நட்சத்திரத்தின் சிறப்பு. நட்சத்திரங்களுக்கு அதிபதி துருவ நட்சத்திரம் என்று கூறப்படுகின்றது. உத்தமபாதன் என்ற மன்னருக்கு சுநீதி, ஸ்ருதி என்ற இரு மனைவியர் இருந்தனர். சுநீதியின் மகன் துருவன், ஸ்ருதியின் மகன் உத்தமன். மன்னர் ஸ்ருதி மட்டும் அவரது மகனிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். தந்தையின் அன்பு கிடைக்காமல் மற்றொரு மகனான துருவன் மனம் வருந்தினான். ஒரு நாள் உத்தமபாதன் ஸ்ருதியிடம் பேசிக் கொண்டிருந்தார். மன்னரின் மடியில் உத்தமன் அமர்ந்திருந்தான். இதை கண்ட 5 வயது சிறுவனான துருவன் தந்தையின் மடியில் அமர விரும்பினான். ஸ்ருதி அவனை திட்டி அனுப்பினாள். சிறிய தாயாரின் கோபத்தைக் கண்டு அழுதபடி தாயிடம் ஓடினான். பெற்ற வயிறு அல்லவா, மகனை மார்போடு அணைத்தபடி கதறினாள். மகனே, பாவியான என் வயிற்றில் பிறந்து விட்டாயே, உயிர்களுக்கெல்லாம் தந்தையான மகாவிஷ்ணுவின் திருவடிகளை பிடித்துக்கொள், நல்வழி கிடைக்கும் என்றாள். துருவன் இவர்களை விட மேலான பதவியை அடைவேன் என்று சபதம் செய்து அரண்மனையை விட்டு வெளியேறினான். அவனை கண்ட நாரதர் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை விடாமல் சொல்லும்படி கூறினார். அதன்பின் மன்னரை காண அரண்மனைக்கு வந்தார் நாரதர். சிறுவன் துருவனின் தெய்வ பக்தியையும் மன உறுதியையும் எடுத்துரைத்தார். இளைய மனைவிக்காக பெற்ற மகனிடம் அன்பு காட்டாமல் விட்டுவிட்டேனே என மன்னரின் மனம் வருத்தியது. துருவன் காட்டின் தவத்தில் ஆழ்ந்தான். அவனது தவக்கனல் தேவலோகத்தை எட்டியது. மகாவிஷ்ணுவிடம், சுவாமி, பச்சிளம் பாலகன் துருவனின் தவ ஆற்றலை எங்களால் தாங்க முடியவில்லை. அவனது விருப்பம் அறிந்து வரம் அளித்து எங்களை காத்தருள வேண்டும் என தேவர்கள் முறையிட்டனர். பூலோகம் புறப்பட்ட மகாவிஷ்ணு, குழந்தாய், தேவர்களுக்கும் கிடைக்காத அரிய பேற்றினை உனக்கு அளித்தேன். நீ இந்த உலகில் பல காலம் நல்லாட்சி புரிவாய். பின் வான மண்டலத்தின் நட்சத்திரங்களை ஆட்சி புரியும் துருவபதம் எனும் உயர்நிலை அடைவாய் என வரம் கொடுத்தார். மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற துருவன் பெற்றோரை காண அரண்மனைக்கு திரும்பினான். மகனை கண்ட தாய் மனம் மகிழ்ந்தாள். தவறை உணர்ந்த மன்னரும் அவனை கட்டித் தழுவினார். மன்னரின் காலம் முடிந்த பின் துருவனின் நல்லாட்சி தொடர்ந்தது. வாழ்வின் இறுதியில் வானமண்டலத்தில் துருவன் நட்சத்திரம் ஆனான். நன்றி.